ஓம் சாந்தி. ஜானகி தாதியின் ஞானமொழிகள். பேசும்போது வார்த்தைகளை கவனமாய் பேச வேண்டும். அந்த வார்த்தைகள் இதயத்தை புண்படுத்தவும் செய்யும், இதயத்தை பழுது பார்க்கவும் செய்யும். ஓம் சாந்தி. இப்ப ஜானகி தாதி சொல்ற மாதிரி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளின் மீது கவனம் செலுத்த வேண்டும். நம்ம என்ன பேசுறோம் அப்படின்றது கொஞ்சம் அட்டென்ஷன் வைக்கணும். ஒரு பழமொழி இருக்கு, பகலே தோலோ ஃபிர் போலோ அப்படின்னு இருக்கு ஹிந்தியில. அதனுடைய அர்த்தம் வந்து முதல்ல தராசுல பாருங்க, நான் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு செக் பண்ணுங்க, அதன் பிறகு நீங்க பேசுங்க. ஏன்னா நம்மளுடைய வார்த்தைகள் இருக்கு இந்த நாக்குக்கு வந்து நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட நரம்பு இருக்கு, எலும்பு கிடையாது. நாக்குக்கு எலும்பு கிடையாது. ஆனா அது பேசுற வார்த்தைகள் 6 அடி ஹைட்டு இருந்த மனுஷங்களை கூட ஒரே வார்த்தையில மனசே உடைய வைக்கும். அந்த அளவுக்கு வந்து மத்தவங்களோட எலும்பை உடைக்கிற அளவுக்கு சக்தி நாக்குக்கு இருக்கு. அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறாங்க. அப்ப இது மனசையும் உடைக்கும், இதயத்தையும் உடைக்கும், எலும்பையும் உடைக்கும். அது எலும்பு இல்லாத நாக்குக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அதனால நம்ம பேசுற வார்த்தைகள் என்ன பேசுறோம் அப்படின்றது யோசிக்காம சில நேரங்கள்ல அவசரப்பட்டு பேசுவோம். அதனால வந்து பின் விளைவுகள் அதிகமா இருக்கும். அதனால நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 5 விஷயம் நம்ம வந்து அட்டென்ஷன் வைக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கம் போலோ, தீரே போலோ, மீட்டா போலோ, சத்தியத்தா போலோ, சோச்சு சமஜ்கர் போலோ அப்படின்னு ஒரு 5 வாக்கியங்களை கடவுள் சொல்லியிருக்கிறாரு. இந்த 5 விஷயத்தையும் ஜானகி தாதி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுல முதல் விஷயம் கம் போலோ அப்படின்னா குறைவாக பேச வேண்டும். சில பேர் வந்து மணிக்கணக்கில் ஃபோன்ல பேசுவாங்க. அவங்க ஃபோன் பண்ணதே எதுக்காகன்னு மறந்துடுவாங்க. 2வது முறை ஃபோன் வரும், அப்பதான் நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த 1 மணி நேரம் என்னத்த பேசுனாங்க? தேவையில்லாத விஷயம், அவங்க வீட்டு விஷயம், மற்றவங்க வீட்டு விஷயம், மற்றவர்களை பற்றிய காசிப்பு, இதுல டைம் போறது தெரியல, எனர்ஜி போறது தெரியல.
ஒரு வேலை செய்ய சொன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றாங்க. கிளாஸ் கேட்கறது கூட டைம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா மத்தவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சுட்டா டைம் போறதே தெரிய மாட்டேங்குது. கடைசியில என்ன செய்யணுமோ தேவையான விஷயங்களை விட்டுடுறாங்க. அதனால கம்மியா பேசுங்க, குறைவாக பேசுங்க. அதுல சாரம் இருக்கணும். என்ன பேசணுமோ அந்த சாரம் வந்து இருக்கணும். ரெண்டாவது விஷயம், மெதுவாக பேசுங்கள். இங்க பேசினா பக்கத்து வீட்டுல வந்து கேக்குறாங்க, உங்க வீட்டுல நேத்து ஏதாவது சண்டை நடந்துச்சா அப்படின்னு. இல்லைங்க, என்னுடைய வாய்ஸே அப்படிதான், என்னுடைய நேச்சரே அப்படிதான் அப்படின்றாங்க. பேசுறதே சண்டை போடுற மாதிரி, அவ்வளோ சவுண்டு, ஓவர் சவுண்டு. அதுல வந்து எனர்ஜி வேஸ்ட் ஆகும் தானே. நிறைய பேசினாலும் எனர்ஜி வேஸ்ட் ஆகும், சவுண்டா பேசினாலும் எனர்ஜி வேஸ்ட் ஆகும். பக்கத்து வீட்டுல கேட்குற மாதிரியா பேசுறது? அதனால கொஞ்சம் வார்த்தைகளோடைய சவுண்டை குறைச்சிக்குவாங்க, மெதுவாக பேச கத்துக்குவாங்க. அதுக்கு அடுத்து மூணாவது விஷயம், மீட்டா போலோ. மீட்டா போலோன்னா நாக்குல தேன்ல அதை தடவிட்டு பேசுறோம் அப்படி அர்த்தம் இல்லை. இனிமையான வார்த்தைகள்னா என்ன? முதல்ல நாம பேசக்கூடிய வார்த்தைகள் மத்தவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸா போய் சேரணும். வரம் கொடுக்குற மாதிரி பேசணும். நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாம் சரியாயிடும், அந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுறது தான் மீட்டா போலோ. நல்லதே பேசணும், பாசிட்டிவா பேசணும். மற்றவங்களுக்கு புண்பட்ட இதயத்தை கூட நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஆறுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். எல்லாம் சரியாயிடும், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், அந்த மாதிரி பாசிட்டிவா மற்றவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி, அதாவது மனசு உடைஞ்சவங்களுக்கு சக்தி கொடுக்குற மாதிரியான வார்த்தைகளை நாம வந்து பேசணும். அவசரப்பட்டு என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. நாலாவது விஷயம், சத்தியத்தா போலோ, நேர்மையா இருக்கணும், உண்மையை பேசணும், சத்தியத்தை பேசணும். வாய்மை எனப்படுவது எது? மற்ற உயிரினத்திற்கு துக்கம் தராத விஷயங்களை பேசுறது தான் உண்மையான சத்தியம். நான் பேசுற வார்த்தைகளால மற்றவங்க மனசு புண்படுது, ஆனா அது உண்மையான விஷயம்தான். அப்ப பேசக்கூடாது. மற்றவங்க மனசை புண்படுற மாதிரி வார்த்தைகளையோ, மற்ற உயிரினத்திற்கு துக்கம் கொடுக்கிற மாதிரி வார்த்தைகளையோ நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. ஒருத்தர் வந்து ஒரு சன்னியாசி வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப வந்து அந்த சைடா ஒருத்தர் ஓடி வந்தான். என்னை காப்பாத்துங்க சாமி, நான் இங்க பக்கத்துல ஒளிஞ்சிக்கிறேன், என்னை தேடிட்டு வராங்க, நான் எந்த தப்பும் செய்யல, அவங்க என்னை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னா சரின்னு சொல்லிடுறாரு. பின்னாடி வராங்க, கையில கத்தியோட பெரிய பெரிய அருவாளோட ஒரு 4-5 பேர் ஓடி வராங்க.
அப்ப அவரு உண்மையை பேசணுன்ட்டு சொல்லிடுவாரா? எங்க ஒளிஞ்சிருக்கான்னு? சொல்லிட்டா அந்த உயிர் போயிடும். அவரு சொல்லல. அவரு தெரியாதுன்னு தான் சொன்னாரு. அப்புறம் சரி சாமியாரே தெரியாதுன்னு சொல்லிட்டாரு, இங்க வரல போலன்ட்டு போயிட்டாங்க. ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டது தானே. நான் உண்மையை பேசுறேன்னு ஒருத்தவங்களுக்கு துக்கம் கொடுக்குற மாதிரி நம்ம உண்மையை பேசணும்னு அவசியமே கிடையாது. சத்தியத்தை பேசணும், யாரோட மனசு புண்படாத சத்தியத்தை பேசணும். அதுக்கப்புறம் அஞ்சாவது விஷயம் வந்து சோச்சு சமச்சிக்கர் ஃபிர் போலோ. அது என்ன அர்த்தம்? முதல்ல யோசிக்கணும். நான் முதல்ல என்ன நினைக்கிறேன், நான் என்ன பேச போறேன்றது முதல்ல எண்ணங்கள்ல வரும். ஏன்னா ஒரு செடி கொடி வளருது அப்படின்னா விதை இல்லாம எப்படி செடி கொடிலாம் வரும்? விதை தானே ஆதாரம். ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரம் வந்து விதை தான். இப்ப நான் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆதாரம் நான் நினைக்கிற எண்ணங்கள் தான். அப்ப என்னோட எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கணும்? பாசிட்டிவா இருக்கணும். பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு முதல்ல நானே செல்ஃப் செக்கிங் பண்ணணும். அதுதான் சோச்சு சமைச்சிக்கர். யோசிக்கணும், நல்லா புரிஞ்சிக்கணும். நான் இப்ப பேச போற வார்த்தை பாசிட்டிவான வார்த்தை தான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசினோம்னா அந்த வார்த்தைகள் நற்செயலாக மாறும். நம்ம பேசுற வார்த்தைகள் நல்லது மட்டும்தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு தான் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசணும். சில பேர் ரியாக்ஷன் வந்து உடனே பண்ணிடுவாங்க. அவங்க வந்து யாராவது ஒன்று சொன்னா இவங்க 9 வார்த்தை விட்டுருவாங்க. சரிங்களா? அதனால அவசரப்படக்கூடாது, அவசரப்பட்டு பேசக்கூடாது. வாயிலிருந்து வார்த்தைகளை விட்டுட்டா திருப்பி வாங்க முடியாது. வில்லிலிருந்து கிளம்புன அம்பும் வாயிலிருந்து வந்த சொல்லும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு வெளியில போயிடுச்சுன்னா ரிட்டர்ன் வாங்க முடியாது. அதே மாதிரி தான் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யாருக்கும் தெரியாது, ஆனா என்ன பேசிட்டீங்க அது கண்டிப்பா எல்லாரும் வாட்ச் பண்றாங்க. அதனால பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிங்க. யோசித்து புரிந்து கொண்டு பிறகு பேச வேண்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள்ல 80% நாம சொன்ன வார்த்தைகள் தான் நம்மளுக்கே பிரச்சனையா மாறி இருக்கும். அது நான் அவசரப்பட்டு பேசியிருப்போம். அவங்க ஒன்று சொன்னா நம்ம 9 சொல்லியிருப்போம். அவங்க அந்த 1 விட்டுருவாங்க, உங்க 9 தான் பிடிச்சிப்பாங்க. இல்லை அவங்க 9 சொல்லியிருப்பாங்க, நம்ம 1 சொல்லியிருப்போம். அந்த 1 தான் பெருசு ஹைலைட் ஆயிடும். அதனால என்ன பண்ணணும், அந்த 9 முறை பொறுத்தோம்ல 10வது முறையும் பொறுத்துக்கணும். அவசரப்பட்டு பேசக்கூடாது. என்ன பேச போறோம்னு யோசிச்சுட்டு பேசணும். நம்மளுடைய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கணும். நாம பேசக்கூடிய வார்த்தைகளால மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு வரமா அமையணும். அந்த மாதிரியான வார்த்தைகளை நான் பேசணும். அந்த காலத்துல ரிஷி முனிவர்கள் ஒன்று பேசினா ஒன்று சாபம் போடுவாங்க, இல்லைன்னா வரம் கொடுப்பாங்க.
ஏன் அப்படின்னா அவங்க பேசவே மாட்டாங்க, மௌனமா தான் இருப்பாங்க. அதனால அவங்களோட வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். நாம யாரையும் சாபம் போட்டுற வேணாம், நாம வரம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசலாம். அப்ப தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம குறைக்கும் பொழுதுதான் நம்ம பேசக்கூடிய அந்த பாசிட்டிவான வார்த்தைகளுக்கு வைப்ரேஷன் வந்து இருக்கும். நம்மளுடைய வார்த்தைகளுக்கு வைப்ரேஷன் இருக்கும். அது மற்றவங்களுடைய மனசை ஹீல் பண்ணும். அந்த மாதிரியான மற்றவங்களை ஹீல் பண்ணக்கூடிய வார்த்தைகளை தான் நான் பேசணும். நான் பேசக்கூடிய வார்த்தைகளால மற்றவங்க மனசுல குஷி கிடைக்கணும், தைரியம் வரணும், தன்னம்பிக்கை வரணும். அந்த மாதிரியான வார்த்தைகளை தான் நான் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணணும். இதுல நாம வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இப்போ லௌகிகத்துல இதை சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், விரதம் இருப்பேன்னு சொல்றாங்களே, அது மாதிரி நம்ம ஒரு விரதம் இருக்கலாம். நான் வந்து பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே பேசுவேன். இந்த விரதம் இருக்கலாமா இன்னையிலிருந்து? நல்லது. ஓம் சாந்தி.